ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தம கிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதகி பிரபோ. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கச்சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. எனதருமை குருநாதர் திருமிகு பதோடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாக. இந்த மே மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியையில் தங்கம் தான் வாங்கணுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இருந்தது. அதை பற்றிய நிறைய பதிவுகளை கொடுத்துருக்கோம். அந்த காலத்தில் தங்கம் வாங்கக்கூடிய சம்பிரதாயங்கள் இல்லை. இன்னைக்கு தங்கம் வாங்குறதுங்கிறது ஒரு கமர்ஷியல் ஆயிடுச்சு. என்ன தான் பண்ணணும் அக்ஷய திருதியையில்? நல்ல தயிர் சாதம் செய்து அதை வந்து ஒரு இலையில் போட்டு இறைவனுக்கு படைத்து அதனுடன் ஒரு வேஷ்டி மற்றும் வெற்றிலை பாக்குகளை எல்லாம் வச்சு ஒரு பிரம்மச்சாரி பையனுக்கு தானம் கொடுப்பது தான் முக்கியமான விஷயம். நம்ம வாங்கிறது அப்படிங்கிறத விட இல்லாதவர்க்கு இயன்றதை செய்வது தான் அக்ஷய திருதியினுடைய ரொம்ப விசேஷம். அக்ஷய திருதியை பல விசேஷங்களை கொண்டிருக்கு. பரசுராம ஜெயந்தி, பரசுராமர் அவதரித்த தினம். இந்த பூமியினுடைய பாரத்தை பூபார உத்தரணாயச்சன்னு பூமி பாரத்தை எப்போதுமே காப்பாற்றுவதற்கு இறைவன் பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். பத்து அவதாரங்களில் ஒன்று பரசுராம அவதாரம், வீரராமனாக இருந்தவர். அவர் இது இங்கே பிறந்து இந்த பூமியினுடைய பாரத்தை குறைத்து இங்கே இருக்கக்கூடிய சத்திரியர்களினுடைய அந்த இதெல்லாம் அடக்கினார் அப்படின்னு கதைகளை பார்க்குறோம். இந்த கேரளாவில் இருக்கிற நம்பூதிரிகள் இவங்கெல்லாம் அந்த பிராமணர்கள் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் அந்த பரசுராமருடைய வம்சாவளியில் வந்ததாக. அதே போல் தசமகா வித்தைகளில் ஒன்றான ராஜமாதங்கி அப்படிங்கிறவள் ஒன்பதாவது மகாவித்தையாக வருவாள். லக்ஷ்மி இருக்கும் இடத்தில் சரஸ்வதி வரமாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னங்க, சரஸ்வதி இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி இருக்க மாட்டான்னு? சரஸ்வதிங்கிறது நம்மளுடைய கல்வி. நீங்கள் ஒரு சின்ன வயசில் ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கிற காலத்தில் ஒரு வேலைக்கு போய் ஏதோ ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சிட்டான்னா அந்த பணத்தின் மேலே ஈர்ப்பு போயிடும். அந்த பணத்தின் மேலே அந்த ஒரு ஈர்ப்பு வந்த உடனே படிப்பு மேலே இருக்கக்கூடிய அந்த கான்சன்ட்ரேஷன் குறையும். நான் தான் சம்பாதிக்கிறேனேன்னு தோணும். அதுதான் லக்ஷ்மி வந்தால் சரஸ்வதி போயிடும்னு சொல்கிறது. ஆனால் கல்வியையும் தனத்தையும் ஒழுங்கா ஒருங்கே சேர்ந்து கொடுக்கக்கூடியவள் ராஜமாதங்கி. இந்த ராஜமாதங்கி அப்படிங்கிறது மதங்க முனிவருக்கு அம்பாளே மந்த் அம்பாளினுடைய சக்தியாக இருக்கக்கூடிய மந்திரினி தேவி. இந்த மந்திரினி தேவி வந்து அவளே ராஜமாதங்கியா மாதங்கியாக பிறக்கிறாள். ராஜமாதங்கி எங்கே பிறந்தாள்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஸ்வேதவனம்ங்கிற திருவெண்காடு, அங்கே தான் பிறந்தாள். அந்த திருவெண்காட்டில் தான் பிறக்கிறாள். ஏன்னா அந்த மதங்க முனிவர் ஒரு பிரார்த்தனை செய்கிறார், எனக்கு அம்பாளே குழந்தையாக பிறக்கணும், நான் அதை சிவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கணும். அப்படி அவருடைய ஆசை நிறைவேற ராஜமாதங்கியாக மந்திரினி தேவி அவதரித்த நாளும் அக்ஷய திருதியை தான். நாளைக்கு முக்கியமாக காலையில் பதினோரு மணிக்கு மேலே இந்த ராஜமாதங்கியை வழிபடுவதில் என்னங்க ராஜமாதங்கி என்ன கொடுத்துருவான்னா, அரச பதவி, வசீகரம். ஓம் நமோ பகவதி ராஜமாதங்கீஸ்வரி சர்வஜன மனோஹரி சர்வசத்வ வசங்கரி சர்வ துஷ்ட துஷ்டகிரக வசங்கரி சர்வ துஷ்ட மிருக வசங்கரி சர்வஜன வசங்கரி சர்வஸ்திரீ புருஷ வசங்கரி சர்வலோகமே வசமான யஸ்வாகான்னு அந்த மந்திரம் சொல்லும். அப்போது என்னெல்லாம் உங்களுக்கு வசியமாகணும் வாழ்க்கையில், இந்த உலகம் வசியமாகணும். அப்போ தான் என்ன வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோன்னு நமக்கு வாடிக்கையாளர்கள் வசீகரம் நம்மகிட்ட இருந்தால் தான் அவர்கள் வருவார். அப்படி அதே மாதிரி அரச பதவி, பதவிகளை கொடுக்கக்கூடியவளாக இந்த ராஜமாதங்கி, கல்வியையும் தனத்தையும் ஒருங்கே கொடுக்கக்கூடிய ரூபமாக இந்த ராஜமாதங்கியினுடைய வழிபாட்டை இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு பண்ண நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் சொல்லியிருக்கு. அதே போல இந்த அட்சய திருதியில் ஒரு ஐந்து ராசிகளுக்கு புதாதித்ய யோகம், நாராயண ராஜயோகமும் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. சில ராசியினருக்கு ஏற்பட்டது. அவர்கள் வீட்டில் செழிப்பு ஏற்பட உள்ள ஐந்து ராசிகள், வேலையோ வியாபாரம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களோ இது சார்ந்த ஐந்து ராசிகள் யாரு அப்படின்னு பார்க்குறோம். இந்த உருவாகக்கூடிய ராஜயோகத்தினால முதல் மேஷராசி, மேஷராசினருக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி பெற சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் அப்படின்னு இருக்கும். நான் கொடுத்து வச்சிருக்கேங்க, எனக்கு பணமே வரல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அட்சய திருதியிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு மைல்கல் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும், புதிய வேலை வாய்ப்பு தேடிட்டே இருக்க மேசராசியில் பிறந்தவங்க வேலை வாய்ப்பையும் கொடுக்கும். அதே போல நீங்கள் செய்யக்கூடிய செய்யும் வேலையில் ஒரு பதவி உயர்வை கொடுக்கக்கூடியது, குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொடுக்கக்கூடியதாக யாருக்கு இருக்கு? மேசராசிக்கு. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அட்சய திருதியை இந்த சுபதினத்தில் உருவாகக்கூடிய இந்த யோகத்தால வாழ்க்கையில் மகிழ்ச்சி செழிப்பு நிறைந்திருக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். உங்களுக்கும் வியாபாரம் தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், பணியிடத்தில் ஒரு உயர்வு, சலுகைகள் சலுகைகள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வர வேண்டிய கன்வீனியன்ஸ், அந்த கன்வீனியன்ஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகக்கூடியதும் நல்ல ஒரு நிதி வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதுமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அட்சய திருதியை ஏற்படக்கூடிய யோகம் என்னன்னா, வாழ்க்கையில் மகிழ்ச்சி முதல்ல, நிதி நிலைமை, எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிர்காலம் தொடர்பான உங்களின் திட்டமிடல்கள் எல்லாம் வந்து சிறப்பாக செயல்பாட்டில் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு பண வரவு உண்டாகும். பல வழிகளில் இருந்து பல வழிகளில் இருந்து உங்களுக்கான வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்கள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டும் சிறப்பானதாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது துளாராசி. துளாராசிக்கு இந்த அட்சய திருதியில ராஜ யோகத்தை எப்படி கொடுக்குதுன்னா செல்வமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உயர்வான வாய்ப்புகள் உண்டு, நல்ல உயர்வான வாய்ப்புகள், பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு. அடுத்தது மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கு இந்த புதனுடைய சஞ்சாரம், புதாதித்ய யோகம் இதெல்லாம் வந்து பெரிய லாபத்தை, ஒரு விரும்பியமான இருக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு வாய்ப்புகள், நீங்கள் வாழ்க்கையில உயர்வதற்கான வாய்ப்புகள், நிதிநிலை சரியாகக்கூடிய வாய்ப்புகளை வந்து மகர ராசிக்கு இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு கொடுக்குது. அப்ப மேஷம், மிதுனம், துலாம், மகரம்ங்கிற இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு இந்த அட்சய திருதியை நாள் தொடங்கி ஒரு சிறப்பானதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த அக்ஷய திருதியையில் ஏற்படக்கூடிய இந்த கிரக இணைவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இணைவாக இதில் இருக்குது. ஸோ இந்த ஒரு காலகட்டம் இந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கி அதுக்கப்புறம் வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்கள் இந்த ஒரு கிரக சேர்க்கைகளுடைய பலன்கள் ஒரு சிறப்பானதொரு அமைப்பை இந்த ராசியினருக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த ஒரு வரங்களும் வாய்ப்புகளும் வாழ்க்கையில் ஒரு முறை தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம முதல் பயன்படுத்தணும். இங்கே எல்லா யோகங்களும் உருவாகுதுன்னா அதுக்கு நம்ம முயற்சி பண்ணாமல் எனக்கு கூரையை பிடிச்சி கொட்டுன்னு நம்ம உட்கார்ந்துருந்தோம்னா கண்டிப்பாக கொட்டும். அதுக்குண்டான அந்த செயல்பாடுகள், நம்மளுடைய முயற்சி, இது ரெண்டும் சிறப்பாக அமைந்து விட்டால் நமக்கு கண்டிப்பாக இந்த யோகங்கள் செயல்பாட்டுக்கு வரும். இந்த அட்சய திருதியை நாளில் ராஜமாதங்கியும் மகாலட்சுமியும் வணங்குவது முக்கியம். அதே போல் சந்திரன் உச்சமாகக்கூடிய ராசியான ரிஷபராசியில ரோகிணி நட்சத்திரம் சேர்றப்ப இந்த தடவை அதுவும் வெள்ளிக்கிழமையில் வருகிறது. சனியில வந்தால் இன்னி விசேஷம், சனி ரோகிணிங்கிறது இன்னி விசேஷம். எப்பெல்லாம் சனிக்கிழமையில் ரோகிணி நட்சத்திரம் வருதோ அந்த நாள் அட்சய திருதியைக்கு சமமான நாள்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு இதே போல் நம்ம பூஜைகளை செய்யலாம். நம்ம தங்கம் வந்து அட்சய திருதியில தான் வாங்கணுமானா சனிக்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளிலும் தங்கம் வாங்குவதுங்கிறது சிறப்பானதொரு அமைப்பை தரும். அப்போது சந்திரன் அப்படிங்கிறது உப்பு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் இல்லையா? சந்திரன்கிறது உப்பை சொல்லும். சுக்கிரவாரத்தில் வர்றதுனால முதல் நம்ம எல்லாமே நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்க இதில் முக்கியமாக சந்திரன் ராகு, சந்திரன் கேத்துங்கிற இந்த கிரக சேர்க்கைகள் யாருடைய ஜாதகத்தில் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த அட்சய திருதியை நாளில் உப்பு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு கொடுங்க. அது வந்து அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறதா இருக்கும். உப்பு வாங்கி கோவிலுக்கு தானமாக கொடுங்கள், ரொம்ப அது முக்கியம் இல்லையா? கோவிலில் இருக்கக்கூடிய அந்த நாகர்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க அரச மரத்தடியில். அந்த நாகருக்கு அந்த உப்பை வந்து உங்கள் கையால் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. உப்பு போடுவது அப்படின்னு சொல்லுவோம். அந்த உப்பு போடுவதுன்னு அதை வந்து இந்த நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த ராகு காலத்தில் பண்ணுங்க. இந்த நாகருக்கு உப்பு போடுறதுங்கிறது அந்த ராகு காலத்தினுடைய கடைசியாக இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நிமிடங்களை எடுத்துக்கும்.
பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம்னா பன்னெண்டு ஆறுலேருந்து பன்னெண்டரை மணிக்குள்ள அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் உப்பு வாங்கி சென்று அங்கே போட்டுட்டு வந்து உங்கள் வீட்லேயும் உப்பு, அரிசி, வெல்லம், மஞ்சள் இதை வைத்து அதே போல் ஒரு சொம்பு நிறைய தண்ணி வச்சு, ஏன்னா நமக்கு வாழ்க்கையின் அத்தியாவசியமான விஷயங்கள் உணவு, தண்ணீர். நீரின்றி அமையாது உலக. கண்டிப்பாக தண்ணி வச்சு அப்பா இறைவா இதையெல்லாம் அக்ஷயமாக எங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்தீர்கள் என்றால் இந்த அட்சய திருதியை உங்களுக்கு வளங்களையும் நலங்களையும் தரட்டும். நன்றி, வணக்கம்.